தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு எந்த சூழ்நிலையில அது வழங்கப்படுது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம வீடியோல பார்க்க போறோம். ஒரு தாத்தா இருக்காங்க. அந்த தாத்தாவுக்கு நாலு வாரிசுதாரர்கள் இருக்காங்க அப்படின்னா, அந்த நாலுல ஒரு வாரிசுதாரர் தனக்குரிய பாகத்தை பொறுத்து விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னா, நாளைக்கு அந்த விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்தவருடைய பையன், அவருடைய வாரிசு வழக்கு போட்டா கண்டிப்பாக அவருக்கும் ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை அந்த நான்கு வாரிசுகளும் சம பாகமா பிரிச்சுக்கிறாங்க, அதாவது ஒரு 4 ஏக்கர் இருக்கு, அந்த 4 ஏக்கரை ஆளுக்கு ஒரு ஏக்கரா பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, நாளைக்கு தாத்தாவுடைய வாரிசு பேரன் அப்படிங்கிற அடிப்படையில அவர் வந்து கிளைம் பண்ணா, அவருக்கு பிரிக்கப்பட்ட அந்த சொத்துல மட்டும்தான் அவர் கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கிறோம்.